இரண்டரை வருட கடின உழைப்பு, அண்ணாத்த அப்படிங்கிற ஒரு தோல்வி படத்தை கொடுத்தாலும் கூட நம்ம சிறுத்தை சிவா சொன்ன அந்த திரைக்கதையும் அவர் அந்த படத்தை மிகப்பெரிய அளவில் நிச்சயமாக மேக்கிங்கில் சிதற விடுவார் அப்படிங்கிற ஒரு அலாதி நம்பிக்கையும் சூர்யாவுக்கு சிறுத்தை சிவா மேலே ஏற்பட்டுச்சு. ஸோ அதன் விளைவாக உருவான படம் தான் இப்போது kanguva அப்படிங்கிற படம். இதை பற்றி நாம் பல முறை பல விதமாக பேசியாச்சு. ஆக்சுவலி kanguva படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங் முடிஞ்சாச்சு. இப்போது இந்த படத்துக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி சிறுத்தை சிவாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி படம் தான். நம்ம சூர்யாவுக்கும் கூட எதற்கும் துணிந்தவன் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இதையெல்லாம் மீறி kanguva படத்தில் சூர்யா நடிச்சிருக்கார் அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. அந்த அளவுக்கு சிறுத்தை சிவா சொன்ன திரைக்கதை மற்றும் அவர் எப்படி அதை படமாக்குவார் அப்படிங்கிற அந்த விஷயங்களை கேட்டு தான். ஸோ அதனால தான் இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்டமான படமாக உருவாக்கியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சூர்யாவோட கேரியர்லேயே இந்த படம் தான் முதன்மையான பிரம்மாண்டமான பட்ஜெட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவருடைய கேரியர்லேயே பார்த்தீங்கன்னா அதிகமான பொருட்செலவில் இப்போ இந்த படம் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த படம் பல சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டோம். பதிமூணு லாங்குவேஜ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, ஏகப்பட்ட வேடங்களில் சூர்யா நடிக்கிறாரு. அப்படின்னாலும் கூட இந்த படத்தை பற்றின பல விஷயங்களை அவங்க வந்து சீக்ரெட்டாகவே மெயின்டைன் பண்ணிருக்காங்க. குறிப்பாக இந்த படத்தோட கதையை பற்றின பல விஷயங்களை. இப்போது சூர்யாவுக்கே இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் ரொம்பவே இருக்குது. இந்த நேரத்தில் kanguva படத்தோட டப்பிங் வேலையை நம்ம சூர்யா அவர்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்போது அந்த ஃபோட்டோ இப்போ பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. மனுஷன் பார்த்தீங்கன்னா round neck brown colour T-shirt போட்டு ரொம்ப கெத்தாக டப்பிங் பண்ண வந்திருக்காரு. அதே சமயம் பக்கத்துலேயே சிறுத்தை சிவா அவர்கள் அதே மாதிரி அவர் ஸ்டைலில் ரவுண்ட் கலர் பனியன் போட்டுக்கிட்டு ட்ரீம், பிலீவ், அச்சீவ் இந்த மூணு விஷயங்கள் உள்ள அந்த டிஷர்ட்டை போட்டு ரொம்ப பவ்யமாக நெத்தியில் பொட்டு வச்சுட்டு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக தெளிவாக இருக்கார். ஸோ kanguva படத்தோட டப்பிங் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து வேலை வாங்க போகுது. ஏன்னா ரெண்டு வருஷம் உழைப்பு எல்லாமே பீரியட் ஃபிலிம் அப்படிங்கும்போது ஏதோ ஏனோ தானோனா டப்பிங் பண்ண முடியாது. ஸோ சூர்யா அவர்கள் டப்பிங்கில் வந்து அசலடிப்பார் அப்படின்னு நமக்கே தெரியும். அவருடைய வாய்ஸ் ரொம்ப யூனிக்கான வாய்ஸு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த kanguva படத்துக்கு சூர்யா அவர்கள் எத்தனை நாட்கள் டப்பிங் பண்ண போகிறாரு அப்படின்னு.